பகவான் என்ன சொல்லியிருக்கிறார் என்று தெரியும் எல்லோருக்கும். அடிக்கடி நான் சொல்லி வருகிறேன். இந்த பிச்சைக்காரனுடைய ஒரு அசைவை அல்லது ஏதேனும் அவரவர்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு அனுபவத்தை நினைவு கூர்ந்தால் அது அமிர்தத்துக்கு ஒப்பாகும், அமரத்துவம் தரும். 1000 வருஷங்கள் ஒரு அடர்ந்த கானகத்தில் அமர்ந்து கடும் தவம் செய்வதை காட்டிலும் அதிக புண்ணியத்தை தரும், அதிக பலனை தரும் என்று சொல்லி இந்த பிச்சைக்காரன் சத்தியத்தை சொல்கிறேன் என்று வேறு சொன்னான். What this beggar says is சத்தியம். எப்பேற்பட்ட வாக்குறுதி நமக்கு. அதனால் இந்த ஒரு மணி நேரம், பிறகு ஒரு 15-20 நிமிடம் நாம் பகவான்